சினிமா ரசிகர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் வெளிவந்த ஆடு ஜீவிதம் படத்தை பற்றி பார்க்கலாம். பிருத்திவிராஜ், அமலாபால் அவர்கள் நடிப்பில், ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் இசையில், சுனில் கேஎஸ் அவர்களோட ஒளிப்பதிவில், பிளஸி அவர்களோட இயக்கத்தில் வெளிவந்திருக்கும் படம் ஆடு ஜீவிதம். இந்த படம் வந்து ஒரு நாவலை தழுவி எடுக்கப்பட்ட படம். படத்தோட கதை என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, வெளிநாட்டு வேலைக்கு போகிற பிரி படத்தோட ஹீரோவான பிருத்திவிராஜ் மற்றும் அவர் நண்பர்கள் ரெண்டு பேரும் வெளிநாட்டு வேலைக்கு போகிறாங்க. அதாவது ஒரு கம்பெனி அசிஸ்டன்ட் வேலை அப்படின்னு நினச்சி போகிறாங்க. பார்த்தா கடைசியில் ஒரு பாலைவனத்தில் ஒட்டகம் மேய்க்கிற வேலையில் போய் மாட்டிக்கிறாங்க. பிடிக்காத வேலை, பிடிக்காத சூழல், யாரோடையும் தொடர்பு கொள்ள முடியாத ஒரு நிலை. அந்த இடத்துலேருந்து எப்படியாவது தப்பிக்கணும்னு நினைக்கிறாங்க. தப்பிச்சாங்களா இல்லையா அப்படின்றத பற்றி தான் படம் முழுக்க பேசுது. மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த படத்தோட படைப்பு வந்து ஒரு உலகத்தரமான மேக்கிங்கான ஒரு படைப்பாக தான் இருக்குது. அதாவது விஷுவலாகவும் அது ஒளிப்பதிவு, அதாவது அந்த பாலைவன சூழல், அந்த வேலை, அந்த ஆடு ஒட்டகங்கள் சார்ந்த காட்சி அமைப்புகள், அதெல்லாம் வந்து பயங்கரமாக யதார்த்தமாக இருக்குது. நம்மளே அந்த இடத்துல மொழி ப பாச தெரியாத ஒரு இடத்துல பிடிக்காத ஒரு வேலையில் போய் மாட்டிக்கிட்ட ஒரு உணர்வை தர மாதிரியான ஒரு படைப்பாக ஒரு மேக்கிங்காக தான் இருக்குது. அதை விட மிக சிறப்பாக நான் ஃபீல் பண்ணுறது வந்து பிருத்திவிராஜ் அவர்களோட நடிப்பு. உண்மையிலே அந்த கதாபாத்திரமாக வாழ்ந்திருக்கான்னு சொல்லுவாங்கள்ல, உண்மையிலே அவ்வளோ சிறப்பான ஒரு அந்த கதாபாத்திரத்துக்காக தன்னை அந்த அர்ப்பணித்து மெனக்கிட்டு நடித்து மிக சிறப்பாக நடிச்சிருக்காரு. அந்த உடலை வருத்தி அந்த வறுமையில் வாடி ஒடுங்கி போன அந்த உணர்வெல்லாம் அவ்வளோ சிறப்பாக வெளிக்கொண்டு க க கடத்தியிருக்காரு நடிப்பின் மூலமாக. உண்மையிலே ஒரு சிறந்த நடிகருக்கான விருது கண்டிப்பாக அவருக்கு வழங்கப்பட வேண்டும் அப்படின்றது என்னோடய விருப்பமும் கூட. இந்த படமாக பார்க்கும்போது நம்மளுக்கு ஏற்படுற உணர்வு என்ன அப்படின்னா, படம் ஆரம்பத்தில் சில கொஞ்சம் அந்த வேலை வேலை அப்படின்ற மாதிரி கொஞ்சம் தொய் ஃபீல் இருந்தாலும் அவங்க அங்கேருந்து தப்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுலேருந்து ரொம்ப நம்மளுக்கே ஒரு பதட்டத்தை கொடுக்குது. கடைசியாக படம் பார்த்து முடிக்கும்போது நம்மளுக்கு வர உணர்வு என்னென்னா, அந்த வாழ்வியல், அந்த கடினமான சூழல், அவங்க வாழ்க்கையை நம்ம பார்க்கும்பொழுது நம்ம எவ்வளோ ஒரு சொர்க்கமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்றத உணர்த்துற மாதிரி தான் அந்த படம் நம்மளுக்கு உணர்த்துது. கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த ஒரு ஃபீல் வரணுன்றதுக்காகவே வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக பாருங்கள். நம்ம வந்து ரொம்ப அழகான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம், நம்மளை விட கஷ்டப்பட்டு வாழ்கிறவங்க, வேலை செய்கிறவங்கலாம் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்றத உணர்த்துற மாதிரியான ஒரு படம் தான் இந்த ஆடு ஜீவிதம். கண்டிப்பாக உலகத்தரமான ஒரு படைப்பு தான். வாய்ப்பு கிடைச்சா பாருங்கள். நன்றி, வணக்கம்.